நம்ம கடை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம கடை பேர். பாருங்க, இதான் நம்மளோட வந்துட்டு பில் புக்கு. நாங்கள் ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், எல்லாமே கரெக்டாக பண்ணுவோம். ஜிஎஸ்டி புக்கிங்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கரெக்டாக இருக்கும். இது பாருங்க, ஜிஎஸ்டி நோட்டு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கஸ்டமருக்கு புக் பண்ணுற எல்லாருங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம புக் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 100 200 பண்டல் நாங்கள் புக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கிளை பிரான்ச் வந்துட்டு உருவாக்கலாம்னு இருக்கோம் ஒரு 12 மாவட்டத்தில். என்ன மாவட்டம்னா சென்னை, வேலூர், ஓசூர், மதுரை, பாண்டிச்சேரி, திருச்சி, கொடுவாயூர், சேலம், திருப்பூர், கோவை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இந்த மாவட்ட இந்த பகுதியில் உள்ள உங்களுக்கு ஏதாவது வீடு செட்டப்பில் இடம் கிடச்சிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட பேசுவோம்.
இதே மாதிரியே அமைப்பில் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா, இதே மாதிரியே ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் எங்களுக்கு வீடு மாதிரி வேணுங்க வாடகைக்கு. அதே மாதிரி லேடிஸுங்களும் வேலைக்கு வேணுங்க. நீங்கள் தகவல் சொல்லுங்கள். ரெண்டாவது இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மளோட சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா போதும். 5000 ரூபாயிலேருந்து நீங்கள் 5 லட்சம் கூட எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, உங்கள் ஊர் சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தாங்க எல்லாமே. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்க.
இது பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. காட்டன் ஷர்ட் வெறும் 80 ரூபா தாங்க. வெளியே நெட் ரேட் பார்த்தீங்கன்னா 140 200க்கு மேலேயே விற்பாங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு 80 ரூபாய்க்கு தரோம். பாருங்க, பேக்கெட்டோட வருது. இது பாருங்க, அதுலயே லைக்ராங்க. இது 80 ரூபா வருதுங்க. பாருங்க, டபுள் கலர் வருது. இது பாருங்க, இது டபுள் பேக்கெட்டுங்க. இது வந்துட்டு 120 ரூபா வருதுங்க. பாருங்க, சிகே நல்ல பிராண்ட் தான். இது பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க காட்டன் ஷர்ட் உங்களுக்கு. இது பாருங்க, இது பிரிண்ட்டுங்க. இதுல வந்துட்டு செக்குடு இருக்கு, பிரிண்ட்டும் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு இதுல. இது வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்க, நல்லா பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இது வெறும் 135 ரூபா தாங்க. செக்குடு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு இதுல. இது பாருங்க, இது வந்துட்டு நல்ல ஃபார்மல்ஸா இருக்கும். இது 145 ரூபா தாங்க. பாருங்க, செக்குடுல ரொம்ப கிளியரா இருக்கும். இது பாருங்க, ஸ்ட்ரைப்ஸ்ங்க. இது வந்துட்டு 170 ரூபா வருதுங்க பேக்கெட்டோட. நல்ல குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கும் கிளாத்து. இது பாருங்க, இது 170 ரூபாங்க. அதே தாங்க. இதுல வந்துட்டு பிரிண்ட், செக்குடு, ஸ்ட்ரைப்ஸ் எல்லா மாடலும் இருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க, இது பேக்கெட்டோட வருதுங்க. இது 130 ரூபா தாங்க. இது பாருங்க, இது வந்துட்டு செக்ஸ் தான். இது வந்துட்டு 115 ரூபா வருதுங்க பேக்கெட்டோட. நல்லா குவாலிட்டியில வரும். ஃபுல் ஹேண்டு தாங்க எல்லாமே. இது 105 ரூபா வருதுங்க. இதுவும் பாருங்க, செக்குடு தான். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. நிறைய டார்க் கலர்ஸும் இருக்கு, லைட் கலர்ஸும் இருக்கு, எல்லா கலர்ஸ்லயும் இருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க, இது 100 ரூபா தாங்க. இதுவும் பாருங்க, செக்குடு தான். இது பாருங்க, 95 ரூபா தான் வருது பேக்கெட்டோட, நல்ல குவாலிட்டி. இது பாருங்க, லைக்ராங்க, ஃபோர் வே அப்படின்பாங்க. இது 130 ரூபா தாங்க, பேக்கெட்டோட வரும்.
இது பாருங்க, இது வெறும் 125 ரூபா தாங்க வருது. நல்ல குவாலிட்டியா இருக்கும். இது அதே மாதிரி 4 வே தான். இது பாருங்க, இது வெறும் 120 ரூபாங்க. பேக்கெட்டோட வரும். இது நம்மகிட்ட எல்லா சைஸுமே இருக்கு. M, L, XL, XXL அந்த மாதிரி எல்லா சைஸ்லயும் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, இது டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. வெளியே நிறைய ரேட்டுக்கு விற்பாங்க. 300 400 ஹோல்சேல் கடையிலேயே விற்பாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு 115 ரூபாய்க்கு தரோங்க. இதுல ஹாஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இது 105 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இது லைக்ராங்க ஃபுல் ஸ்லீவ். இது 110 ரூபா வருது. இது பாருங்க, செக்குடுலயே டபுள் பேக்கெட்டுங்க. இது 115 ரூபா. சைஸ் பொறுத்து ரேட்டு வரும் உங்களுக்கு. இது பாருங்க, இதுவும் அதே மாதிரி டபுள் பேக்கெட். இது 120 ரூபா வருதுங்க. இது பாருங்க, கேப் ஷர்ட்டுங்க. பின்னாடி கேப் வரும். நீங்க ஷர்ட் மாதிரி போட்டுக்கலாம். இதுலயே பேக்கெட் வரும். இது பாத்தீங்கன்னா 100 ரூபா வருதுங்க. இது பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு பிரிண்ட்டுங்க.
170.
170 ரூபா வருதுங்க.
ஹெவி குவாலிட்டிங்க.
ஹெவி குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
Box item,
box item. இது பாருங்க, இது வந்துட்டு டிஜிட்டல் பிரிண்ட். இது 100 ரூபா தாங்க வரும். நல்லா இருக்கும் கிளாத்து. இது பாருங்க, அதுலயே ஃபுல் ஹேண்ட். இது 110 ரூபா வருதுங்க.
Lycra digital print.
Lycra digital print. இது பாத்தீங்கன்னா காட்டன்ல வந்துட்டு பிரிண்ட்டுங்க. பிரிண்ட் சூப்பரா இருக்கும். இதுல நம்மள்ட்ட வந்துட்டு நிறைய ஏழு பேட்டர்ன்ஸ் பக்கம் வந்திருக்கு. கிளாத் பாருங்க, 3 ஸ்டிச் போட்டிருக்காங்க இதுல. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 140 ரூபாய்க்கு தரோம். வெளியெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும். நாங்க எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு கம்மியா தரோம். நீங்க கல்கத்தாலே வாங்கினாலும் இந்த பிரைஸ்க்கு உங்களால கண்டிப்பா வாங்க முடியாது.
நம்மள்ட்ட வர்ற ஷர்ட் எல்லாமே 3 தையல் தாங்க போட்டிருக்கோம். எதுவுமே சிங்கிள் ஷர்ட்டு கிடையாது. விலை கம்மியாக கொடுக்குறனால மட்டமான ஐட்டம் கொடுக்குறதுல துணி நல்லா ஹெவியான குவாலிட்டி, ஷோரூம் ஃபினிஷிங், ஷோரூம் சைஸில் தான் கொடுக்குறோம். எல்லாமே 3 தையல் போட்டது தாங்க.
இங்க பாருங்க எத்தனை பிரிண்ட்ஸ் இருக்குன்னு. கிட்டத்தட்ட இதுல 7, 8, 9, 10 பிரிண்ட்ஸ் பக்கம் வந்திருக்கும். பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
நிறையா வருங்க. வாரம் வாரம் டெய்லி வந்துட்டே தான் இருக்கும்.
வார வாரம் நாங்க வந்துட்டு பண்டல் பிரிச்சுட்டே தான் இருப்போம். இதுலயும் 3 ஸ்டிச் போட்டிருக்கோம் நாங்க எல்லாத்துலயும்.
டெய்லியுமே நம்மள்ட்ட சரக்கு வருங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு வருங்க. டெய்லியுமே மூட்டை பிரிச்சுட்டே இருப்போம். டெய்லி மாடல் மாறுங்க. வர்ற கஸ்டமர் டெய்லியுமே வாங்க.
இது பாருங்க, இது
எல்லா நாளும் கடை இருக்குது. வருஷம் 365 நாளும் கடை இருக்குது.
140 ரூபா வருதுங்க. இது பாருங்க, செக்குடுங்க. ரொம்ப வந்துட்டு காட்டன், பியூர் காட்டன் இது பாருங்க. இதுலயும் எல்லாமே ஸ்டிச் போட்டிருப்பாங்க. இதுலயும் 3 ஸ்டிச் தான் வரும். இது பாருங்க, இது வந்துட்டு காட்டன் தாங்க. இது 140 ரூபா வருதுங்க. இதுல வந்துட்டு நிறைய சைஸ் இருக்கு. இதுல ஹாஃப் ஹேண்டும் இருக்கு, ஃபுல் ஹேண்டும் இருக்கு. இதுவும் அதே 140 தாங்க. இது பாருங்க, ஹாஃப் ஹேண்டு. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா கோல்டன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இது வெறும் 120 ரூபா.
ஆஃப் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா 120ங்க.
120ங்க. இது பாருங்க, டைமண்ட் பிரிண்ட், டைமண்ட் மாதிரி வரும். இது வெறும் 120 ரூபா தாங்க. இது பாருங்க, இது டபுள் பேக்கெட்டுங்க. இதுலயே சிங்கிள் பேக்கெட் பாத்தீங்க, இது டபுள் பேக்கெட்டுங்க. இது பாருங்க, இது வந்துட்டு பிரிண்ட் மாதிரி வரும். இது இப்போ வந்துட்டு இது ராயல் பிரிண்ட் மாதிரி வருது. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா 170 ரூபாங்க. கிளாத் வந்து சூப்பரா இருக்கு. லைக்ரா காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை.
இது பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டுங்க.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா T-shirt, Bermudas, lower, T-shirt, digital print எல்லா ஐட்டம் இருக்குங்க. A to Z ஜென்ஸுக்கு ஒரு ஜென்ஸு ஷோரூமுக்கு மென்ஸ் வேருக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் நம்ம சேல் பண்ணுறோங்க. எல்லா ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாரீஸு, லேடிஸ்க்கு ஒரு உமன்ஸ்க்கு என்ன வேணுமோ அது எல்லாமே இருக்குது. குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்குங்க. அதாவது A to Zங்க. அதாவது பிறந்த குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் இருக்குங்க. எல்லா ஐட்டம் நம்ம வச்சுருக்குறோங்க. நம்மள்ட்ட இல்லாத ஐட்டம் எதுவுமே கிடையாதுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பெரியவங்க எல்லாம் போடுற மாதிரிங்க அட்டை பேக்கிங் ஷர்ட். இது வந்துட்டு பள்ளிப்பாளையம் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதில் வந்துட்டு நமக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நம்ம வந்துட்டு இது எல்லாமே நியூ பீஸ் தாங்க. அது வந்துட்டு இது பாக்ஸ் ஐட்டங்க. இது வெறும் வந்துட்டு 200 ரூபாய்க்கு தரோம். இதோட எம்ஆர்பியே நீங்கள் பார்த்தீங்கன்னா 799 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் இதை வந்துட்டு வெறும் 200 ரூபாய்க்கு தான் தரோம். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, எல்லாமே ஃபர்ஸ்ட் பீஸ் தான்.
பள்ளிப்பாளையம் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் ஷர்ட்டு 100 ரூபா தாங்க. அதில் வந்து நிறைய மாடல் இருக்குங்க. 5000 சட்டை வேணாலும் ஒரே டைமில் கிடைக்குங்க. நல்ல ஹெவி குவாலிட்டி காட்டன் ஷர்ட்டுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இப்படி விற்கிறாங்கன்னா அவங்க போய் வேற ஏதாவது கடையில ரொம்ப ரேட் கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் எல்லாமே கம்மி ப்ரைஸ்ல கொடுக்குறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சேல் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.
15,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இந்த ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 80 ரூபா ஷர்ட்டை 15,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 6 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 15,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இந்த 80 ரூபா ஷர்ட்டு 6 ஷர்ட்டு ஃப்ரீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. A to Z ஒரே கூரையின் கீழ் குடோன் நமக்கு தனியாக இருக்குது. இது வந்து சாம்பிள் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கிறோம். எவ்வளோ சரக்கு உங்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரே பார்ட்டிக்கு 10 லட்ச ரூபாய்க்கு வேணாலும் சரக்கு கிடைக்கும். ஒரே நாள் எத்தனை பார்ட்டி வந்தாலும் சரிங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. கொரியர் எல்லாமே free, GST free, booking free, packing free, எல்லாமே ஃப்ரீ. உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் அனைத்துமே ஃப்ரீ தாங்க. நீங்கள் வாங்குற சரக்குக்கு மட்டும் காசு கொடுத்தீங்கன்னா போதுங்க. நன்றிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது வீடியோ நிறைய போடுவோம். இந்தியா முழுவதிலிருந்து வீடியோ போடுவோம். நம்ம சூரத்து, அகமதாபாத்து, கல்கத்தா எல்லா நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து வீடியோ போடுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இது மூலிமா பயனுள்ள தகவல்கள் நிறையா கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ இல்லாட்டி கூட இன்னொரு நாள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். இந்த பிஸ்னஸில் வந்து நிறைய லாபங்கள் இருக்குது. நன்றிங்க.